அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி 31, செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை தசமி திதி, திருவாதிரை நட்சத்திரம் காலை 6:45 மணி அளவு வரை, அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். வரியான் நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் இப்போ மகாலய பட்சம்னு சொல்கிறதுனால இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம சிந்திக்கலாம். ஏன்னா நிறைய அன்பர்களுக்கு இந்த மகாலய பட்சம் சம்பந்தமாக நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்து கொண்டு தான் இருக்குது. நிறைய பெரியவர்கள், நிறைய குருமார்கள் விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட இந்த சந்தேகங்கள் இருக்கிறது. அதனால் அப்படிப்பட்ட சந்தேகங்களை அவ்வப்போது எடுத்துக்கொண்டு அதற்கான நிவர்த்தியை நம்ம பார்க்குறோம். அதில் இந்த மகாலய பட்சம்ன்றதில் ஒரு விசேஷம் இருக்கிறது. இதில் என்னென்னா, வழக்கமாக பித்ரு வழிபாடு செய்யக்கூடிய நிலையில் இருந்து இன்னும் கொஞ்சம் அதில் டீட்டெயிலாக செய்யக்கூடிய ஒரு நிலை. சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒருத்தர் அப்பா இல்லைன்னு சொன்னால் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, இந்த 3 பேருக்கு. அம்மா, சரி அம்மா இருக்காங்கன்னு சொன்னால் பாட்டி, அதுக்கு அடுத்து அந்த பாட்டியுடைய மாமியார் அடுத்த பாட்டியாக இருப்பாங்க, அப்புறம் கொள்ளு பாட்டின்னு சொல்லி இந்த சைடில் ஒரு 6 பேர் இருப்பாங்க. அதே போல் அம்மாவுடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மாவுடைய அம்மா பாட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த வகையில் ஒரு கொள்ளு பாட்டின்னு சொல்லி 6 6 12 பேருக்கு வழக்கமாக தர்ப்பணங்களை கொடுக்கணும். இவங்க பேர் சொல்லி, கோத்திரம் சொல்லி, இவங்க பேர் சொல்லி தர்ப்பணம் கொடுக்கணும். வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம்னு சொல்லி அந்த 3 பேருக்கு கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. 3 3 6, இந்த பக்கம் ஒரு 6, மொத்தம் 12, இவ்வளோ தான் செய்யணும். ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் இதை தாண்டி ஒரு அப்பா இல்லைன்னு சொன்னால் அவருக்கு யாரெல்லாம் உறவினர்களோ, அதாவது இறந்து போயிருக்காங்கன்னு சொன்னால் அவங்க எல்லா பேர் சொல்லியும் கொடுக்கலாம். அதில் உறவினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வாரிசுகள் இல்லை, குழந்தை இல்லை. அப்போ அவங்களுக்கு யாரும் செய்யறதுக்கு வகை இல்லைன்னா கட்டாயம் இவங்களுக்கெல்லாம் செய்யணும். வாரிசுகள் இருந்து செய்தாலும் கூட அவங்க பேரை இவங்க சொல்லலாம், இவங்களுடைய தந்தையார் பேரை அவங்க சொல்லுவாங்க. அப்படியாக இது நிறைய பலன் கிடைக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் உறவினர்கள். இதை தாண்டி குருமார்களுக்கு செய்யணும். யாரெல்லாம் நமக்கு குருவாக இருந்தாங்களோ, யாரிடத்துலேருந்து நம்ம வித்தையை கலையை கற்றுக்கொண்டோமோ அவங்க இல்லைன்னு சொன்னால் அவங்களுடைய பெயர் சொல்லி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அதன் பிறகு நண்பர்களுக்கு கூட கொடுக்கலாம். அவங்க நாம் என்ன குலமோ அந்த குலம் கிடையாது, வேறன்னா கூட அதை பற்றிலாம் கவலையே இல்லைங்க, எந்த ஒரு பேதமுமே இல்லை.
நண்பர்கள் இறந்து போயிருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்கலாம். குருன்னு சொல்லும்போது நீங்கள் ஆசிரியர்களை கூட எடுத்துக்கலாம். அதுபோல் உங்களுக்கு பிடிச்சவங்க அக்கம் பக்கத்தில் உங்கள் ஊருக்காரங்க, உங்களோட வேலை பண்ணவங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லி அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அது வந்து காருணிக பித்திருவர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது. இது போல் எனக்கு வந்து என்னுடைய உறவினர் ஒருத்தர், ஒரு மாமா இருந்தார். சின்ன வயசில் நான் அவங்க வீட்டில் போய் இருந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க வீட்டில் தான் வந்து இருந்து நான் படித்தேன், வேலை பார்த்தேன், அவங்களுக்கு செய்யலாமா? பெரியப்பா இருந்தார் அவருக்கு செய்யலாமா? சித்தப்பா இருந்தார் செய்யலாமா அப்படின்னு சொல்லி அதே போல் அத்தை சித்தின்னு கேட்பாங்க. இவங்களுக்கெல்லாம் தாராளமாக செய்யலாம். இதை தாண்டி இன்றைய நாளில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலத்தில் நிறைய பேரை அப்படி நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பொண்ணுங்க பசங்க, சில இடத்துல திருமணம் ஆனவர்கள் கூட வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் வந்து வளர்த்துருப்பாங்க, செல்ல பிராணிகள். பெரும்பாலானவர்கள் நாய் வளர்த்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் பூனை கூட வளர்த்துருப்பாங்க. அது வந்து இறந்து போயிடும். அப்போ அந்த இறப்புலேருந்து அவங்களால மீண்டு வரவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மன ரீதியாக அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு கூட, உடம்பு சரியில்லாமல் போகிற அளவுக்கு கூட அவங்க வந்து திடீர்னு தூக்கத்துலேருந்து அழுவாங்க. வீட்டுக்கு வரும்போது திடீர்னு பார்த்தா ஐயோ நான் வளர்த்த நாய் இல்லையே அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இப்படிப்பட்டவர்கள்லாம் கூட இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அதாவது அந்த குழந்தைங்களோட அப்பா, அவருக்கு அப்பா இல்லை, அவர் வந்து இந்த மகாலய பட்சம்லாம் செய்கிறார் சொன்னால் இவங்க கிட்ட சொல்லி அந்த பெட்டுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்களே, அதை சொல்லி கூட தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது மனிதர்கள் இல்லாமல் விலங்கினங்கள், பறவை இனங்களுக்கு கூட தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ராமர் வந்து இதை செஞ்சிருக்காரு ராமாயணத்தில் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்கிறாங்க. அப்படியாக இன்றைய நாளில் இந்த மகாலயபட்ச காலத்தில் காருணிக பித்திரு வர்க்கம் சொல்லி உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், குருமார்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து வளர்ப்பு செல்ல பிராணிகளுக்கு கூட தர்ப்பணம் கொடுக்கலாம். ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தான். அந்த உயிர் போன பிறகு அதுவும் வந்து அதற்கான கர்ம வினைகளை அனுபவித்து மீண்டும் ஒரு பிறவி எடுக்கும். அப்போ அதுக்கும் கூட போய் சேரும் அப்படின்னு சொல்கிறதுனால. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சந்திரன், சிம்ம ராசியில் சூரியன் சுக்கிரன் கேது, கன்னி ராசியில் புதன், துலா ராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. சூரியன் இன்றைய நாளில் இப்போ சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இன்றைய நாள் முழுக்க இருக்க போகிறார். இன்று இரவு ஏறக்குறைய 1:45 மணி அளவில் கன்னி ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். இதை தான் வந்து இந்த ஆவணி மாதம் பூர்த்தியாகி புரட்டாசி மாதம் பிறக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் தொடங்கும் போது ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. காலையில் 6:45 மணி அளவு வரைக்கும், இன்னும் 10-15 நிமிடங்களுக்கு அவர் புனர்பூச நட்சத்திரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகின்றது. புனர்பூசன்னு சொல்லும்போது அதில் 1, 2, 3 பாதங்கள் மிதுன ராசிக்கு உண்டானது. 4ஆம் பாதம் கர்க்கடக ராசிக்கு உண்டானது. அதனால் இன்றைய நாளில் சந்திரன் இரவு 12:30 மணி அளவில் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போவார். அப்போது இன்றைய நாள் முழுக்க மிதுன ராசியில் தான் இருக்கார். அவருடைய பிரவேசம் இரவு நேரத்தில் நடக்குது. இதை கொண்டு இன்றைய நாளில் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுடைய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலான்னா, பண வரவுக்கு முயற்சி பண்ணலாம், கல்வி பயில்வதற்கு முயற்சி பண்ணலாம். குறிப்பாக அந்த கல்வி உயர்கல்வியாக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷமாக அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். பிரயாணங்களை இன்றைய நாளில் திட்டமிடலாம். நீண்ட தூர பிரயாணங்களை திட்டமிடலாம். கடல் கடந்து வேறு தேசங்களுக்கு போகணும்னு சொன்னாலும் கூட திட்டமிடலாம். இதெல்லாம் இன்றைய நாளின் கிடைக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் எந்த ஒரு தேவை இருக்கிறதோ அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யும்போது பலன் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் தனித்து செயல்படணும். பிறரை எதிர்பார்த்து நம்பி ஒன்றில் இறங்குறதை தவிர்க்கலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திறமையை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் எந்த அளவிற்கு ஸ்கில்டு பர்சன், எவ்வளோ அனுபவசாலி, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் சொல்லி இன்றைய நாளில் தெரிந்து கொள்ளலாம். பிறருக்கு கூட ப்ரூவ் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் அமைந்ததுன்னு சொன்னார். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நற்பலனை பெறலாம். குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் பிள்ளைகள், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் பற்றி சிந்திக்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல ஒரு பெயர், புகழ், பிரபல்ய யோகத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கும்னா உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக கிடைக்கும். அந்த வாக்கு ஸ்தானத்தில் இப்போ சந்திரன் குருவுடைய சேர்க்கை, அதில் இந்த சந்திரன் குருவுடைய சாரத்திலே இன்றைய நாளில் இருக்கார். குருவோட சேர்ந்து இருக்கார், குருவுடைய சாரத்தில் இருக்கார், புதன் வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த புதன் சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு பேச்சு மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன கவனமாக இருக்கணும்னு பார்த்தா, அந்த குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருப்பார். ராசியாதிபதிக்கு நேரடியாக பகை கிரகமாகவும் இருக்கார். தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. நீங்கள் இன்றைய நாளின் உங்களுடைய பொருளை எப்படி செலவு பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணுவீங்களா, அதுபோல் பேசும்போதும் நீங்கள் யோசித்து தான் பேசணும். இதை தான் பேசணும், இங்கே தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களுக்கு அது வெற்றியை கொண்டு வந்து தரும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாடு பலன் தரும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் முன்னேறப் போகிறீர்கள். ஏதாவது வசதிகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கி நடத்தி முடிக்க முடியும். மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வந்து மனதில் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய நாளாக இருக்கும். சில பேருக்கு நம்பிக்கை வரும், சில பேருக்கு வந்து தைரியம் உண்டாகும். எதனாலன்னா ராசியில் குரு தனித்து இருக்கும்போது ஜென்ம குருன்னு நம்ம சொல்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் டல் ஆவீங்க முன்னாடி இருந்ததை விட. அப்போ குருவோடு சந்திரன் வந்து சேர்ந்துருக்கார் சொன்னால் டக்குன்னு நீங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிடுவீங்க. அப்படியாக இன்றைய நாளில் ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம், சுறுசுறுப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக நிறைய வேலைகளை தள்ளி போட்டிங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள்லேயே 3 நாள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். படிக்கிறதோ, வேலை பார்க்குறதோ, சம்பாதிக்கிறதோ அதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெறலாம். இன்றைக்கு வந்து நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க, நல்லது நடக்கும். கட்டாயம் உழைப்பிற்கு பலன் வரும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ரொம்ப திருப்தியாக உணர்வீங்க. நல்ல ஃபீல் குட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் சொல்கிறோம் இல்லையா? அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நல்ல விஷயங்களை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நல்ல நபர்களை போய் பார்க்க முடியும். உங்களுடைய நேரத்தை வந்து மிகச்சரியாக நல்லபடியாக செலவு செய்ய முடியும். உங்களுடைய திறமையை வந்து உங்களுக்கு பலன் தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர தினமாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் பெரியவர்களுடைய ஆசி, ஆலயம் சென்று அர்ச்சனை பண்ணுறது, தர்ம காரியம் செய்கிறது, ஏதாவது ஒன்றை செய்கிறது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து வெளியூர் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து இன்னமும் பலப்படுத்தி கொள்ளலாம். ஏதாவது சுபகாரியம் செய்யணும், அதிகமான பொருள் செலவு பிடிக்கக்கூடிய செயல்களை செய்யணும்னு சொன்னால் அதை வந்து இன்றைய நாளில் முடிவு பண்ணலாம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதுபோல் நீங்கள் வந்து இடமாற்றம் செய்யணும்னு சொன்னால், ஏதாவது பொருட்களை வந்து மாற்றணும்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்ய முடியும். செலவு செய்கிறது, புதுப்பிக்கிறது, நீங்கள் வந்து எதிர்காலத்தில் அதிக பலன் கிடைப்பதற்காக ஒன்றை செய்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம், பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசையை பெற்று அவர்களுடைய வழிகாட்டுதலோடு காரியங்களை செய்யும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலனை பெறலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கும். செலவு செய்தாலும் கூட செலவு நல்ல செலவாக இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொன்னால் அதில் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். படிச்சுட்ருக்கீங்கன்னு சொன்னால் உயர்கல்வி பயிலணுன்ற முடிவை எடுத்துருவீங்க. வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நம்ம ப்ரொமோஷன் வாங்கியே ஆகணும், அதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குன்றதை சிந்திப்பீங்க. சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய, காரிய ஜெயத்தை தரக்கூடிய நாள்னு தாராளமாக சொல்லலாம். லாப ஆதாயஸ்தானத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை, அந்த சந்திரனுக்கு குருவுடைய சாரமே கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறது. ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் இப்போ புதன் வந்திருக்காரு. சூரியனும் இரண்டாம் இடத்திற்கு நாளைக்கு வந்துடுவார். அதனால் பண வரவு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் அதற்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மக நட்சத்திர நண்பர்கள் மகத்தான நல்ல பலனை பெறலாம். பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருந்தால் போதுமானது. பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் அதை விட்டுட வேண்டாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். கற்றுக்கொள்வதற்கும் உங்களுடைய சுய பரிசோதனை உங்களை பற்றி செய்து கொள்வதற்கும் உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நற்பலன் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது நல்லா போகும். படிக்கிறவங்களுக்கு கல்வி நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கர்மஸ்தானம் ஜீவனபாவம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுடைய பணி என்னவோ, கடமை வேலை என்னவோ அதை ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது உங்களுக்கு சுலபமாக காரிய ஜெயம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் நீங்கள் லயித்து பிடித்து செய்யக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னு சொன்னால் அப்ரிசியேஷன், பிறர் அதை பாராட்டுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நிறைய பேர் குலதெய்வம் தெரியல அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அதை தெரிந்து கொள்ள இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஜாதக ரீதியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தில் பெரியவர்களை பார்க்கும்போது கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சில பேருக்கு அது வேறு விதமாக கூட தெரிய வரும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு அற்புதமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது இது பற்றி சிந்திக்கலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் நற்பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இடையூறுகள்லாம் இருந்தாலும் கூட தொடங்கிய பணியை செய்து முடிப்பீர்கள்.
துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. லாப ஆதாயஸ்தானத்தில் ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது சூரியன் மற்றும் கேது சுக்கிரன் 3 கிரகங்கள். இன்று இரவில் சூரியன் அடுத்த வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ சுக்கிரன் கேது மட்டும் சேர்ந்திருக்கும். சுக்கிரன் கேது சேருகிறார்கள் என்று சொன்னால் ராசியாதிபதி சுக்கிரனுடைய பலம் கொஞ்சம் குறைகிறது என்று அர்த்தம். அதாவது சுக்கிரனை கேது இது பண்ணிடுவார், ஆக்குப்பை பண்ணிடுவார். சுக்கிரனுடைய பலத்தை அவர் எடுத்துக்கொள்வார். அப்படியாக இன்றைய நாள் அந்த சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அடுத்து அவர் பயிற்சி ஆகிற வரைக்கும் இந்த கதி இருக்கும். அதனால் இந்த சந்திரன் எப்பெல்லாம் சாதகமான வீட்டில் இருக்காரோ அப்போல்லாம் உற்சாகமாக சந்தோஷமாக முழு மனதோடு நீங்கள் இருக்க முடியும். சந்திரனும் பலமாக இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் இன்றைய நாள் சந்திரன் அனுகூலமாக இருக்கார், குருவோடு சேர்ந்திருந்து நல்ல நாளாக இருக்கும். உற்சாகமாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம், பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் காரிய ஜெயம் பெற முடியும். ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம், பேசி காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். தேக ஆரோக்கியத்திற்கு ஆகார நியமத்திற்கு முக்கியத்துவம் தரணும். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். குரு சந்திரனுடைய சேர்க்கை அஷ்டமத்தில் இருக்கிறதுனால உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளை தர்மம் செய்யும்போது, சக்திக்கு ஏற்றவாறு தர்மம் செய்யும்போது, தானமாக கொடுக்கும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பொருள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிறருக்கு ஏதோ ஒரு வகையில் உபகாரம் செய்யணும். உங்களுடைய டைம் வச்சோ உங்களுடைய பலத்தை வச்சோ நீங்கள் ஏதோ ஒன்றை செய்யணும், பிரார்த்தனை செய்யலாம். இப்படியாக ஏதோ ஒரு நல்ல காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினீர்கள் என்று சொன்னால் சந்திராஷ்டமத்தினால பிரச்சனை கிடையாது. என்ன 8ல் இருக்கிறது சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கார், குருவோட சாரம் தான். அப்போது நீங்கள் குரு சம்பந்தமாக குருவை போல் இருக்கிறீங்க. பிறர் நல்லா இருக்கணும் கற்றுக் கொடுக்குறீங்க. குருன்னு சொன்னால் தனக்காரகன், பணம் செலவு பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம், ஆகார நியமம் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் தரணும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தால் ஏற்றுக்கொள்ளணும். எது நடந்தாலும் கூட அது நம்மால் தான் நடக்கிறது, எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு ஏற்றுக்கொண்டால் எந்த ஆதங்கமும் கோபதாபமும் விரக்தி வெறுப்பும் ஏற்படாது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக இன்றைய நாளில் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் தெளிவாக இருக்க முயற்சிக்கணும். நீங்கள் முக்கியமான செயல்கள் செய்கிறீங்கன்னா முழு கவனத்தோடு இருக்கணும், அல்லது அதை தள்ளி வைக்கிறது நல்லது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது.
மனமான தனுராசி அன்பர்கள் இப்போது மன வாழ்க்கையில் ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க. அந்யோன்யமாக கணவன் மனைவி சேர்ந்து இருப்பீங்க. சேர்ந்திருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய மகாலய விரதம் போன்ற விஷயங்களை அனுஷ்டிக்கிறது. அடுத்து வரக்கூடிய நவராத்திரிக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பிரயாணங்கள் பற்றி பேசி முடிவெடுக்கிறது. இப்படியாக ஒருமித்த கருத்தோடு தம்பதிகள் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கலத்திர பாவத்தில் குரு சந்திரன், அந்த சந்திரன் குருவுடைய சாரம் பெற்று இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒருமித்த கருத்தோடு ஏதாவது ஒன்று சொன்னால் நான் தான் நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்கிற அளவுக்கு அனுகூலமான ஒரு பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெற முடியும். புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சி பலன் தரும். பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலன் பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் வந்து வியாபார ரீதியாக வெற்றி பெறக்கூடிய யோகம் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். அந்த குரு சந்திரனுடைய சேர்க்கை வந்து கிடைத்து சூரியனுடைய நட்சத்திரமாக நீங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒன்றை தெரிந்து கொள்ளலாம், புது விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், உயர் பதவிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக அமையப்போகிறது. சந்திரபலம் மிகுதியாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து ராகு கேத்துக்கள் 2, 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் ராசிக்கு பிரபல்ய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த 8ஆம் இடத்துல போயிட்டு கேதுவோடு சேர்ந்துடுறார். அதனால் சந்திரபலம் இருக்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கணும். 6ல் குரு சந்திரன் இருக்காங்களா, அப்போ வந்து உங்களுடைய தேக பலத்தை கொண்டு காரியங்களை செய்யலாம். அதே போல் நீங்கள் வந்து கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு காரியத்தை செய்து கொள்ள முடியும். பிறரை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். வேலையாட்களை நம்பி நீங்கள் வந்து ஒரு முடிவை எடுக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்து பிறருடைய துணை உதவி இது உங்களுக்கு தேவை. அது கிடைக்கும் பட்சத்தில் காரிய ஜெயம் உண்டாகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நல்ல திருப்திகரமான நல்ல பலனை அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுடைய எதிர்கால தேவை பற்றி சிந்திக்கிறது, சேமிப்பு, காப்பீடுகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் பற்றி சிந்திக்கிறது, இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து நிறைய முயற்சி செய்யணும், நிறைய வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இது வந்து வெற்றி தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கவலை இருந்ததுன்னா அது இன்றைக்கு நிவர்த்தி ஆகும். புத்திரபாவம் அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கிறார், அவரோடு சந்திரன் சேர்ந்திருக்கார், அவருக்கு வந்து குருச்சாரம் கிடைக்கிறது. ராசியில் ராகு இருந்து குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. அப்போ பிள்ளைகள் சம்பந்தமாக பிரச்சனை இருந்தால் அதுவும் சரியாகிறதுக்கான ஒரு பார்வை இருக்கிறது. பிள்ளைகள் சம்பந்தமாக நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் கூட அதற்கு ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய அம்சமும் இருக்கிறது. பிள்ளைகளுக்கான நாளாக இந்த நாளை நீங்கள் வச்சுக்கலாம். அவங்க சம்பந்தமான விஷயங்கள் எதை நீங்கள் இன்றைய நாளில் செயல்படுத்த முயற்சித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை எதிர்பார்ப்பீர்கள். இன்றைய நாளில் கூட்டு முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக பண வரவு கிடைக்க பெறுவீர்கள். நேரம் ஒதுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை பெறலாம். சொத்து சேர்க்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதுவும் பிள்ளைகள் சம்பந்தமாக அவங்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவை, அப்போ இப்போலேருந்தே அவங்க பேரில் நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இது வசதிகளை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக தெரிகிறது. சுகஸ்தானம் அந்த இடத்துல குருச்சந்திரனுடைய சேர்க்கை இருந்து 7ஆம் இடத்துல புதன் பலமாக இருந்து ராசியை பார்க்குறார். ராசியில் இருக்கிறது சனி. சுயநலமாக எனக்கு இது தேவை, நான் குடும்பம் குடும்பம்னு இருக்கேன், பெற்றோருக்கு செய்கிறேன், பிள்ளைகளுக்கு செய்கிறேன், ஆனால் எனக்குன்னு எதுவும் செஞ்சுக்கல, எனக்கு இதெல்லாம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயமானது இப்போ நீங்கள் முடிவெடுக்கலாம். அப்படி செய்கிறதும் கூட உங்களை இன்னமும் பலப்படுத்தி கொண்டு நிறைய பொருள் ஈட்டி குடும்பத்துக்கு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றதற்கான அடிப்படையாக இருக்கும். அதனால் உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். அது நல்ல பலனை ஏற்படுத்தும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நற்பலனை பெறுவீர்கள். நல்ல காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இப்போ இருக்கக்கூடியதை விட இன்னமும் அதிகமாக நான் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, அதை தெரிந்து கொள்ள முடியும். கூடுதல் வருமானங்களுக்கு வழி தெரிந்து கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் பெறுவீர்கள். வேலைக்கு பாராட்டு கிடைக்கும். பிறருக்கு தெரியாத, பிறருக்கு குழப்பமாக இருக்கக்கூடிய, புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்திற்கு நல்ல சொல்யூஷன் உங்களிடத்தில் இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மாதப்பிறப்பு, புரட்டாசி மாத பிறப்பு, ஏகாதசி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.